ஹாய் தமிழ் திரை வியூவர்ஸ், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரெட் ஃப்ளவர் படம் வந்து பார்க்க போகிறோம். படம் பார்த்தா என்னங்க படம் என்ன சொல்கிறது ஒன்றுமே புரியல. இப்போ நான் கூட என் படத்தில் வந்து திரையின் மறுபக்கம் படத்தில் வந்து ஒரு சீன் வச்சுருப்பேன். டைரக்டர் வந்து ஒரு எட்டு ஹாலிவுட் டிவிடி வாங்கிட்டு ஒவ்வொன்றுலேயும் மூணு சீன் நாலு சீன் குறித்து வச்சுட்டு ஒரு ரைட்டர்கிட்ட போயிட்டு இது ஒரு கதையாக பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விட்டு விட்டு விட்டாக இருக்குது. ஒரு பத்து ஹாலிவுட் படத்துலேருந்து சீனை தூக்கி வச்சிங்கன்னு வச்சுங்களேன், எப்படி உங்களுக்கு ஒரு கோர்வையாக ஒரு படம் மாதிரி வராதோ, எல்லாம் விட்டு விட்டா துண்டு துண்டாக இருக்குமோ, அந்த மாதிரி இந்த படம் வந்து ஃபுல்லாகவே துண்டு துண்டாக இருக்குது. ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீலே இல்லை. படத்தோட கதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டூ தௌசண்ட் தேர்ட்டி செவனில் வந்து மூன்றாவது உலகப் போர் நடக்குது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் வந்து இந்தியா வந்து காங்கர் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. லூசிஃபர்னு ஒருத்தர் தான் இப்போ வேர்ல்டு ஃபுல் கண்ட்ரோல் வச்சிருக்காரு. அவர் எப்படியாவது இந்தியா வந்து காங்கர் பண்ணணும்னு இருக்காரு. ஸோ இந்தியா வந்து அதுக்கு எதிர்த்து வந்து ஒரு போராடுறாங்க. யார் ஜெயிச்சாங்க, அதான் வந்து படத்தோட ஸ்டோரி. படம் வந்து என்னன்னா, இந்த படம் வந்து ஆடியன்ஸுக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பி அண்ட் சி சென்டருக்கு வந்து சுத்தமாக புரியாது. படம் வந்து தமிழில் போகுது. இப்போ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ் போகுது, ஹிந்தி போகுது, மலையாளம் போகுது. ஸோ இத்தனை லாங்குவேஜ் உள்ளே இருக்கும்போது ஒரு ஆடியன்ஸால் உட்காந்து படம் வந்து ஒரு பார்க்க முடியாது. ஏ சென்டர் ஆடியன்ஸுக்குமே புரியாத மாதிரி தான் படம் எடுத்திருக்காங்க. ஏன்னா டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது என்ன ஏது எங்கே வந்து அது வந்து கனெக்ட் ஆகுது, ஒரு டீட்டெயிலிங் எதுவுமே இல்லை. ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஷாட் வைக்காமல் அடுத்த ஷாட்டு கொண்டு போகிறாங்க. ஸோ ஆடியன்ஸுக்கு பார்க்கும்போது என்ன பார்க்குறோன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு சீன் பாதியில் போகுது. ஒரு சீன் முடியுதுன்னு வச்சுங்களேன், அடுத்த சீன் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணாமல் போதா, இது துண்டாக தெரியுது, அது துண்டாக தெரியுது. உதாரணத்துக்கு திடீர்னு ஒரு இடத்துல பர்முடா ட்ரையாங்கிள் அப்படின்னு போடுறாங்க. எதுக்கு போட்டாங்க பர்முடா ட்ரையாங்கிள்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அது வந்து ஜப்பான் பக்கத்தில் ஒரு மூணு ஐலாண்டுக்கு இடையில இருக்க இமேஜினரி லைனு. அந்த ட்ரையாங்கிளுக்குள்ளே வந்து போ நிறைய ஷிப்ஸ் வந்து காணாமல் போயிருக்கு, ஃப்ளைட் வந்து காணாமல் போயிருக்கு. ஸோ அது ஒரு மிஸ்ட்ரியாட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் இங்கே எதுக்கு சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாம் அப்படிங்கிறாங்க. எங்கே போட போகிற, என்ன ஏது, எதுவுமே ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணாமல் ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஆட்டம் பாம் ஆக்டிவேட்டுன்னு வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவன் ஃபோனில் வந்து இந்தியாவோட சேட்டலைட்டை நான் வந்து பிடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். சேட்டலைட்லாம் நீ வந்து உன் கண்ட்ரோலில் பிடிச்சிட்டேன்னா ஒரு சேட்டலைட்டை காமிக்கணும், இங்கே வந்து கம்ப்யூட்டரில் நாலு தட்டு தட்டணும், ஹேக் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் ஆக்சஸ் கிராண்டட், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று காமிச்சிங்கன்னா ஓகேன்னு ஆடியன்ஸ்க்கு வந்து கன்வே ஆகும். சும்மா ஒரு டயலாக்ல த்ரோ பண்ணிட்டு அந்த ஒரு டயலாக் வந்து சப்போஸ் ஆடியன்ஸ் மிஸ் பண்ணிட்டான்னா என்ன சொல்ல வராங்கன்னா வந்து டோட்டலாக மிஸ் ஆயிரும். அந்த மாதிரி இந்த படம் வந்து பயங்கரமாக இது. சரி, இது விடுங்க, படம் கிளாமர் வந்து படத்தில் வந்து பயங்கர தூக்கலாக இருக்குது. இந்த படத்தில் உருப்படியாக இருக்குன்னா வச்சுங்களேன், ஒரு கிளாமர் ரசிகக்கூடிய ஆடியன்ஸுக்கு மூணு கிளாமர் சாங் இந்த படத்தில் இருக்குது. அது ஒன்று தான் இந்த படத்தில் வந்து உருப்படியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பொண்ணுங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் கிளாமரஸான காஸ்டியூம்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கிளாமரை தாண்டி வல்காரிட்டி ரொம்ப மோசமாக இருக்குது இந்த படம். ஏன் அந்த டேரக்டர் அந்த மாதிரி வல்காரிட்டி காமிச்சாருன்னு ஒன்றுமே புரியல.
ஒரு ஒரு கிளாமரஸ் ட்ரெஸ் போட்டிருக்க ஒரு பொண்ணு இருக்கா. வில்லன் போய் வந்து அந்த பொண்ணோட போய் மிரட்டும் போது அவள் நெஞ்சில் இந்த இடத்துல காலை வச்சுட்டு மிரட்டுறான். அப்படின்னா எவ்வளோ ஒரு வல்காரிட்டி இந்த படத்தில் இருக்குன்னு பார்த்துங்க. அந்த மாதிரி வல்காரிட்டியெல்லாம் ரொம்ப இருக்குது. அதே மாதிரி படத்தில் வந்து பிளட்டு வயலன்ஸும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸால் பார்க்க முடியாது, சில்ட்ரன் எனிவே பார்க்க முடியாது. ஏன்னா படம் வந்து ஏ ரேட்டடு. ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான். ஸோ இந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவாக பெருசாக சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இன்னொன்று நிறைய ஹாலிவுட் ஸ்டைலில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த நெட்டில் தேடி கிடைக்கிற எஃபெக்ட்ஸ்லாம் தூக்கி உள்ளே போட்டு அந்த மாதிரி தான் படம் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ராப்பர் கதை, அந்த கதையை போய் ஆடியன்ஸை சேர்க்கணும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்தியா டோட்டலாக வந்து ஒரு விஷயம் காமிக்கிறாங்க. இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரி, ஸோ அதனால் எப்படி நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த கதையில் வந்து ஃபுல்லாக வந்து கிறிஸ்டியானிட்டி பேஸ்டாக தான் அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே காமிச்சிருக்காங்க. சரி, நீங்கள் வில்லனா லூசிஃபர்னு பேர் வச்சுருக்கீங்க, ஸோ அது பேஸ்டாக காமிக்கிறீங்க, ஃபாரினில் வந்து கிறிஸ்டியானிட்டி காமிக்கிறீங்க, ஓகே. இந்தியாவில் காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொன்னீங்கன்னா அதுலேயும் நீங்கள் வந்து ஜீசஸோட ஸ்டாச்சு தான் காமிக்கிறீங்க. இதில் வந்து நீங்கள் இந்தியாவை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மேஜர் வந்து ஹிந்துஸ் தான். பட் இந்தியா வந்து எல்லா மதங்களையும் சார்ந்த ஒரு நாடு. ஸோ ஹிந்துஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க. நீங்கள் எல்லாரையும் சேர்த்து நீங்கள் வந்து காமிக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சர்ச்சுக்குள்ளே ஒரு கதையை வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் காமிச்சிட்டு போகலாம். இந்தியா நீங்கள் சொல்லும் போது நீங்கள் வந்து மற்ற மதத்தை அப்படியே நீங்கள் தவிர்த்து சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு தவறான விஷயம். ஸோ இந்த படம் வந்து நிறைய தவறுகள் எல்லாமே இருக்குது, நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்குது. இன்னொன்று லாஜிக் மிஸ்டேக் கண்டுபிடிக்கிற அளவுக்கு படம் சுத்தமாக புரிய விடலை நிறைய இடத்துல. ஸோ அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். கண்டிப்பாக இதுக்கு தாண்டி நான் எதுவும் சொல்ல விரும்பல.